சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உயிரான உறவிடத்திலிருந்து உனக்கான அழைப்பு இன்று இரவுக்குள் வரத்தான் போகின்றது. என் அன்பு குழந்தையே, நீயாக நினைக்கலாம், அப்பா இது எப்படி சாத்தியமாகும், எனக்கே என்னுடைய உறவிடமிருந்து அழைப்பு வரும் என்ற நம்பிக்கை இல்லை. என்னுடைய உறவுக்கும் எனக்கும் இடையில் பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் இருக்கிறது. நானே இந்த வாழ்க்கையை வெறுத்து மனம் விரும்பி நின்று கொண்டிருக்கின்றேன். நீங்கள் சொல்வது போல் மட்டும் நடந்துவிட்டால் என்னை விட அதிகமான சந்தோஷம் இங்கு வேறு யாருக்கும் கிடைத்து விடாது. இப்படியாக என் குழந்தை நீ நினைக்கிறாய் அல்லவா? உன் மனதில் உள்ள எண்ணங்கள் எல்லாம் உன் அப்பாவிற்கு தெரியாமல் இல்லை என்று நான் உனக்கு தர இருக்கின்ற இந்த வாக்கில் உன்னுடைய வாழ்க்கையானது மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பத்தான் போகிறது. இது எப்படி நடக்கும் என்று நீ யோசிப்பதற்கு முன்னால் அப்பா அதனை உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். குழந்தையே, உன்னுடைய உயிரான உறவை எப்பொழுதும் நீ அதிகமாக நினைத்து வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதனை அன்போடு பழகி இருந்தாலும் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு ஒரு சிறு பிரச்சனைகள் காரணமாக அந்த உறவினை பிரிய வேண்டிய சூழ்நிலைகளும் வந்துவிட்டது என்று எண்ணி நீ மிகுந்த துயரத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு இந்த வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விதமான விஷயங்களிலிருந்தும் நல்ல விடிவு காலம் பிறந்து விடாதா என்று நீ திணறிக் கொண்டிருக்கின்றாய். இப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் நம்முடைய உயிரான உறவிடமிருந்து நமக்கான நல்ல செய்தி கிடைத்துவிட்டால் போதும் என்று என் குழந்தை நீ எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த மனநிலையை உணர்ந்துதான் உன் அப்பா உனக்கு இந்த செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். குழந்தையே, நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உயிரான உறவு என்றால் என்ன தெரியுமா? வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எத்தனை கஷ்டங்களிலும் அவர்களை விட்டு நாம் விலகிவிடக்கூடாது. அதிலும் குறிப்பாக சந்தோஷத்தை அவர்களோடு பங்கிட்டு கொள்ளாவிட்டாலும் கஷ்டங்களை அவர்களோடு பங்கிட்டு கொள்ள வேண்டும். இப்படி நினைக்கின்ற இந்த வாழ்க்கைதான் உனக்கு உயிரான உறவினுடைய வாழ்க்கை என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்க இருக்கின்ற பல நல்ல விஷயங்கள் எல்லாமே ஏதோ சில காரண காரியங்களை அடிப்படையாக வைத்துத்தான் உனக்கு நடக்காமல் போய்விடுகின்றது. எத்தனையோ பிரச்சனைகள் எல்லாம் பற்றி நீ நினைத்து கொண்டு உன் வாழ்க்கை ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டு வருகிறாய். நீ உன் எதிர்காலத்தை எப்பொழுதும் மனதில் வைத்துக்கொண்டு சிந்திப்பாயானால் நிச்சயமாக இதுவெல்லாம் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்னதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல சூழ்நிலைகள் கஷ்டத்தை கொடுக்கும் பொழுதெல்லாம் நம் வாழ்க்கையில் ஆறுதலுக்கு என்று ஏதாவது ஒரு உறவை நம்மோடு இருக்க வேண்டும் என்று தான் நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனாலும் அப்படிப்பட்ட உறவு உனக்கு உண்மையாக இருக்க வேண்டும் அல்லவா? அதுவும் நீ விரும்பக்கூடிய அளவில் அவர்கள் இருக்க வேண்டும் அல்லவா? உன் மீது அளவுக்கு அதிகமான அன்பும் பாசமும் நம்பிக்கையும் வைத்திருக்க வேண்டும் அல்லவா? இப்படிப்பட்ட ஒரு உறவு மட்டும் இருந்துவிட்டால் போதுமே, இந்த வாழ்க்கை என்னை விட யாராலும் மகிழ்ச்சியாக அனுபவித்து வாழ்ந்துவிட முடியாது என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய்.
நீயாக நேசித்த ஒரு உறவு உன்னை விட்டு பிரிந்து செல்லும் பொழுது இதற்கு மேல் இந்த வாழ்க்கையில் என்ன இருக்கிறது என்று தான் உனக்கு நினைக்க தோன்றுகிறது. இதற்கு மேல் வாழ வேண்டுமா என்று தான் இடத்தில் அதிகமான எதிர்மறையான எண்ணங்களும் வந்து விடுகின்றது. இதற்கு ஒரு முடிவு கிடைத்தால்தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும் என்று என்னிடத்திலேயே வந்து நீ கேட்டுக்கொண்டாய் அல்லவா? அப்பா உடனடியாக உன் பிரச்சனையை தீர்த்துவிட வேண்டும் என்று தான் நினைக்கின்றேன். ஆனாலும் அதுவெல்லாம் தீராததற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? என் அன்பு குழந்தையே, ஒன்றாக சேர்ந்திருக்கின்ற உறவுகள் உண்மையான அன்பினை எப்பொழுதும் புரிந்து கொள்வார்கள் தெரியுமா? அந்த உறவு தன்னை விட்டு பிரியும் போதுதான் அந்த உறவினுடைய ஆழம் என்ன, அந்த அன்பு என்ன, அதனை புரிந்து கொள்வார்கள். அந்த உறவுக்கும் நமக்கும் இடையில் இருப்பது எத்தனை பெரிய பந்தம் என்பதும் அதனை அந்த பிரிவு உணர்த்தி காட்டும். இதுதான் உண்மையும் கூட. அதற்காகத்தான் இந்த பிரிவு உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பிரிவுகள் வாழ்க்கையில் வந்துவிட்டதே என்று எண்ணி நீ வேதனைப்படுவதை விட்டுவிட்டு, இந்த பிரிவுகள் வந்ததனால்தான் உனக்கு அவர்கள் மீது இருக்கின்ற அன்பும் முழுமையாக புரிய ஆரம்பித்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொள். அது மட்டுமல்ல, அவர் மேல் நீ காட்டும் கோபமும் ஒரு வகையான அன்புதான் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நீ எப்படி இந்த மனநிலையில் இருக்கின்றாயோ, எப்படி அவர்களை மனதார நீ இருக்கின்றாயோ, அது போலவே அவர்களும் உன்னை நேசித்து கொண்டு தான் நினைக்கிறார்கள். இந்த வாழ்க்கையில் ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும், வேதனைகள் இருந்தாலும், எவ்வளவுதான் இடத்தில் கோபம் கொண்டாலும் அவர்கள் மனதில் உன்னை பற்றிய நல்ல எண்ணங்கள் ஓரளவு இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. எத்தனை பிரச்சனைகளை நீங்கள் இருவரும் சேர்ந்து சமாளித்திருக்கின்றீர்கள். எத்தனையோ விஷயங்களை எல்லாம் வாழ்க்கையில் சேர்ந்து பார்த்திருக்கின்றீர்கள். பலரின் சூழ்ச்சிகளை எல்லாம் சேர்ந்து வென்றும் காட்டியிருக்கிறீர்கள். அப்படி இருக்கும்பொழுது ஒரு சிறிய வேறுபாடுகள் தான் பெரிய பிரச்சனைகளை உருவாக்கி உங்களுடைய பிரிவினை ஏற்படுத்தி விட்டது என்றால் நிச்சயமாக இதிலிருந்து நீங்கள் வெளிவர வேண்டும் அல்லவா? உங்கள் இருவரின் மனதும் காயம் பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் இந்த அப்பா மறுக்கவில்லை. உங்களுடைய காயம் பெரிதாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதற்கான மருதினை நீங்கள் இருவரும் தான் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வேறு யாரிடத்திலும் அதை நாம் முழுமையாக எதிர்பார்த்து விடக்கூடாது. ஏனென்றால் இருவருக்கும் உங்களை பற்றிய நல்ல நினைவுகள் எப்பொழுதும் மனதிற்குள் அதிகமாக இருக்கின்றதல்லவா? உண்மையில் எத்தனையோ பிரச்சனைகள் வரும்பொழுது எல்லாம் நாம் மிகவும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? சேர்ந்து இருந்தால் மட்டுமே நாம் பலமாக இருக்க முடியும். பிரிந்திருந்தால் அதுதான் நம்முடைய பலவீனம் என்பதையெல்லாம் நீ மறந்து விட்டாயா குழந்தையே? இந்த வாழ்க்கையில் எத்தனையோ பேர் வேதனைகளையும் கொடுத்திருந்தாலும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே விஷயம், எப்பாடுபட்டாவது இந்த வாழ்க்கையில் நாம் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பது மட்டும்தான். ஒரு உறவின் மீது நீ வைத்திருக்கின்ற அன்பானது ஒரு நாளும் உனக்கு குறைந்துவிடக்கூடாது. ஒருவேளை அது குறைகிறது என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு விஷயம் அங்கே தடைப்பட்டு நிற்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய உயிரான உறவுக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற இந்த வாழ்க்கை பிரச்சனை என்பது தீர்க்கக்கூடிய பிரச்சனைதான். இது ஒன்றும் தீர்க்க முடியாத பெரிய பிரச்சனையெல்லாம் கிடையாது. சில நேரங்களில் அன்பு அதிகமாகும் பொழுது கூட வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் உருவாகும் அல்லவா? சில நல்ல நல்ல நினைவுகளை எல்லாம் நினைத்து பார்த்தால் அந்த நேரம் நாம் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பது உனக்கே புரிய வரும். இது போன்றவை எல்லாம் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து உன்னால் உன் துணை கஷ்டப்படக்கூடாது என்றும் அவரால் நீ கஷ்டப்படக்கூடாது என்றும் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தி பழக வேண்டும். உங்கள் இருவருக்கும் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் யாரோ ஒருவர் முடிவு செய்துவிடக்கூடாது. அதுவும் இந்த அப்பாவின் குழந்தைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் இதையெல்லாம் புரிந்து கொண்டு நல்லபடியாக வாழ வேண்டும் அல்லவா? நீ எந்த ஒரு விஷயத்தை அதிகமாக நினைக்கின்றாயோ அந்த விஷயம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்துவிடும். எந்த ஒரு விஷயத்தை நாம் வாழ்க்கையில் வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோமோ அந்த விஷயம் நாம் ஆழ்மனதில் அதிகமாக பதிந்து அதையே நாம் சிந்தித்து கொண்டு அதற்கான முயற்சிகளை எடுக்கும்பொழுது அது நம் வாழ்க்கையில் அப்படியே நடந்துவிடும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய சிந்தனைகள் எல்லாம் உன் உயிரான உறவின் மீது அதிகமாக இருக்கும் பொழுது உனக்கான சந்தோஷம், உனக்கான வாழ்க்கை, அதுவும் நீ எண்ணியது போன்ற அந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு நடந்து முடியும். நீ உன் உயிரான உறவின் மீது வைத்து அன்பு என்பது அத்தனை சாதாரணமான அன்பு கிடையாது. உன்னுள் இருக்கின்ற அந்த நல்ல எண்ணத்தினால் நிச்சயமாக அவர்கள் உன்னை தேடி வந்து விடத்தான் போகிறார்கள். என் அன்பு குழந்தையே, ஆரம்பத்தில் மனதில் கருத்து வேறுபாடுகள் இருந்தவுடன் கோபம் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். பிரச்சனைகளும் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். இனிமேல் இந்த வாழ்க்கையை தொடரக்கூடாது என்ற எண்ணம் வரும். ஆனால் உண்மையில் மனதில் இருக்கின்ற அந்த அன்பானது ஒரு நாளும் விலகிச் சென்று விடாது. தன்னுடைய ஆழ் மனதிற்குள் உன்னை பற்றிய நல்ல எண்ணங்களும் ஒருபொழுதும் குறைந்து விடாது. வெளிப்படையாகவே தோன்றுகின்ற சில பிரச்சனைகளை சிந்தித்து கொண்டு தேவையற்ற குழப்பங்களை எல்லாம் நீங்களாகவே உருவாக்கி கொள்ள வேண்டாம். இதையெல்லாம் நீ தீர்க்கமாக முடிவு செய்துவிட்டால் உன்னுடைய உயிரான உறவு உன்னை விட்டு ஒரு பொழுதும் பிரிந்து செல்ல மாட்டார்கள். அவர்களிடமிருந்து வரக்கூடிய அழைப்பானது உன் வாழ்க்கையில் உனக்கு இத்தனை நாளும் இருந்த தேவையில்லாத குழப்பங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய தீர்வாக இருக்கும். இந்த தீர்வு உன் வாழ்க்கையில் பிரிவு கொடுத்த அதிகபட்ச அன்பு இனி உன் வாழ்க்கையை கடைசி வரை மகிழ்ச்சியாக கொண்டு செல்லும் என்பதையும் மறந்து விடாதே. சில கால பிரிவு என்பது உனக்கு அவர்கள் மீது இருக்கின்ற அன்பினை ஆணித்தரமாக புரிய வைத்திருக்கின்றது. நாம் சேர்ந்திருக்கும் பொழுது பிரிந்திருக்கும் பொழுதும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்தது என்ன என்பதையெல்லாம் நீ ஒரு அனுபவம் பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நீ எப்பொழுதும் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்ந்தாலே போதும். எப்பொழுதும் என் குழந்தைக்கு நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை தருவதற்கு இந்த அப்பா எல்லா வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நான் ஏற்படுத்தி கொடுக்கத்தான் போகின்றேன். எந்த ஒரு விஷயத்திற்காக பிரச்சனை வந்ததோ அந்த விஷயத்தை எல்லாம் மறுபடியும் நீங்கள் பேசவே கூடாது.
ஏனென்றால் நடந்து முடிந்த விஷயத்தை பற்றி மீண்டும் மீண்டும் பேசும் பொழுது பிரச்சனைகள் தான் அதிகமாகி கொண்டிருக்குமே தவிர ஒரு நாளும் அந்த பிரச்சனைகள் அங்கே முடிந்து விடாது. அதனால் உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் நீ கணக்கில் கொள்ளாமல் இனிமேல் எந்த தவறுகளும் நடக்காமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். தேவையற்ற சிந்தனைகள் தான் வாழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு மனக்கவலைகளை உருவாக்கும். குறிப்பாக பழைய நினைவுகளை எல்லாம் எப்பொழுதும் எங்கள் வாழ்க்கைக்குள் எடுத்துக்கொண்டு வரக்கூடாது. அப்படி நீங்கள் கொண்டு வந்து விட்டால் இந்த வாழ்க்கை இன்னமும் உனக்கு அதிகமான சோதனைகளையும் கவலைகளையும் தான் கொண்டு வந்து கொடுக்கும். உண்மையான ஒரு அன்பு கிடைத்து விடாதா என்று ஏங்குகின்றவர்கள் மத்தியில் உனக்கு கிடைத்திருக்கிறாய். இது போன்ற அன்பினையும் நீ ஒரு நாளும் தொலைத்து விடாதே. நல்ல நேரம் வந்த பிறகு உன் வாழ்க்கை உனக்கானதாக மாறப்போகிறது என் குழந்தையே. இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது. அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகிறது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.